கலையாத கல்வி குறையாத வயது வாராத நட்பு கன்றாத வளமை குன்றாத இளமை கழுவினி இல்லாத உடன் சலியாத மனம் அன்பகலாத மனைவி தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தி மாறாத வார்த்தை தடைகள் வாராத கொடை தொலையாத நிதியம் கோணாத கோல் ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய் அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அபிராமியுடைய திருவருளும் எங்களுடைய குருவருளும் பரிபூரணமாக கடகராசிக்கு கிடைக்கட்டும் கடகராசி அன்பர்களே துயரங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு துக்கங்களை எல்லாம் துரத்தி அடித்து விட்டு பொது நலத்திலும் சுயநலத்திலும் முழு வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு அருமையான தான் இப்போ வர பல பேருக்கு பல பிரச்சனை சொல்லணா துயரங்கள் இன்னும் சொல்லப்போனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை சாமி யார் பட்ட கண்ணோ தெரியல இந்த பிரம்மன் எங்களுக்கு விதியை மாற்றிட்டான் கிரிக்கிட்டான் பிரம்மன் விதியை கிரிக்கி விட்டான் யார் பட்ட கண்ணோ தெரியல அப்படின்னு நாம் வருந்தி கொண்டிருக்கிற நேரமாக இந்த நேரம் இருக்குது நம்ம வாழ்க்கையில் இந்த ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்ன வேணாலும் இருக்கலாம் இருபதாக இருக்கலாம் நாற்பதாக இருக்கலாம் அறுபதாக இருக்கலாம் எண்பதாக இருக்கலாம் நூறாக இருக்கலாம் ஆனால் எல்லாரும் வாழ்க்கையிலும் நாம் நினச்ச ஒரு விஷயம் இந்த நேரத்தில் ஸ்டக்காக இருக்குன்றது அர்த்தம் இந்த ஸ்ட்ரக்காக இருக்குங்கிற விஷயத்துலேருந்து விடுபடணுமா வேண்டாமா நம்ம என்ன நிறைவேறணுமா வேண்டாமா அதுக்காக இந்த உலகத்தை விட்டு போயிட முடியுமா இல்லை நம்ம முடிவை தான் பின்தங்கிறதா வாய்ப்பு இல்லை ராஜா இப்போதான் நம்ம ஜெயிக்கணும் என் அன்பு கடகராசிக்காரர்களே உங்களுக்கு சந்திர பகவான் ஆட்சியில் இருக்கிறார் இந்த உலகத்திலேயே சந்திரன் மட்டும்தான் பெரிய பெரிய புரட்சிகளை பண்ணக்கூடியவர்கள் சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ இல்ல சந்திரன் தான் ஒரு ராசிக்கு ரெண்டரை நாள் இருக்கிறாருன்னா ரெண்டரை நாள்ல பிச்சு பிழகிட்டு வந்துருவாரு அவர் தான் நம்மளை ஏத்தி விடுறாரு இறக்கிவிடுறார் சனி பகவானை கூட்டு நாக்கில் வைக்க வை வைக்கிறவரும் சனி சந்திரன் தான் சனி பகவானை தூரத்தில் நிப்பாட்டி வைக்கிறவரும் சந்திரன் தான் புரியுதுங்களா அப்போ சந்திரனையை ஆட்சியாக வச்சிருக்கீங்க அது மட்டும் இல்லை குரு பகவான் உங்களுக்கு உச்சம் கவலைப்படலாமா நம்ம என்ன செய்யணும் நிறைய குருமார்களை வழிபாடு செய்யணும் உங்களுக்குன்னே நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பஸ்ஸில் போனால் உங்களுக்கான பாட்டு ஓடும் டிவியை போட்டால் உங்களுக்கான சீன் ஓடும் நியூஸை போட்டால் உங்களுக்கான செய்தி ஓடும் இதுதான் கடகம் எங்கே போனாலும் ஆல் டைம் அட்வைஸிங் வந்துக்கிட்டே இருக்கும் கடகத்துக்கு இப்படி இருந்து ஏங்க எனக்கு தோல்வி ஏற்படுது ஏன் தோல்வி ஏற்படுது ஏன் சிரமம் ஏற்படுது ஏன் மனது கஷ்டத்துலையே இருக்கிறேங்க இந்த பிரம்மன் இப்படி போய் எனக்கு தலை விதியை எழுதிட்டானே நல்லா இருந்தங்க எனக்கு ஒன்று சந்தோஷத்தை கொடுக்காமல் இருந்திருக்கலாம் நல்ல சந்தோஷத்தை கொடுக்குறான் ராஜ வாழ்க்கையை கொடுக்குறான் நான் இருக்கிற பொசிஷனை எனக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறான் ஆனால் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு எனக்கு அது கிடைக்காத பட்சத்தில் இன்னொரு இன்னொரு ட்ராக்கில் போகலான்னு நினைக்கும் போது என்னை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க அவமானப்படுத்துகிறான் கஷ்டப்படுத்துகிறான் ஏன் இந்த எழுத்து பிரம்மன் எழுதிய விதி எங்க மாத்தப்படுது கர்ம வினையில தான் பிரம்மன் எழுதுறான் கர்மா தான் ஆனா எழுதப்பட்ட விதியை மாத்தக்கூடிய ஆயுதம் இப்ப உங்கள்கிட்ட இருக்கு ஆயுதம் உங்கள்கிட்ட இருக்கு எப்படி தெரியுமா சரஸ்வதி தேவி அனுகிரகம் மகாலட்சுமி அனுகிரகம் துர்கா பரமேஸ்வரி அனுகிரகம் உங்களுக்கு உண்டு மூன்று சக்திகள் உங்க இடத்துல உள்ள இருக்காங்க அவங்களை இப்போ ஹெல்ப் பண்ணக்கூடிய டைம் டோன்ட் வரி டோன்ட் ஒரி அன்பு சகோதரர்களே நண்பர்களே நிச்சயமாக சொல்கிறேன் சகோதரிகளே கண்டிப்பாக சொல்கிறேன் பயப்பட வேண்டாம் விதி பயனை விதியை வலுவிழக்கச் செய்து நமக்கு ஏற்பட்ட அந்த கிருக்கல்களை பிரம்மன் எழுதிட்டான் கிறுக்கிட்டான் அந்த கிறுக்களை ஒரு ரப்பரை எடுத்து அழைச்சிட்டு புதுசாக டைப் அடிக்க போகிறோம் லைஃப்பில் நாம் எல்லாத்துலேயும் செலக்ட் ஆக போகிறோம் எங்கே ரிஜெக்ட் ஆகிடுவோமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்கல்ல இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிற டைம் வந்துடுச்சு எதுலேயுமே நீங்கள் ரிஜெக்ட் ஆக மாட்டீங்க எல்லாம் மன பயம் அதை விளக்கிற நேரம் இப்போ அதுக்கு தேவை தைரியம் அதுக்கு தான் சொன்னேன் துர்க்கை அனுகிரகம் இப்போ உங்களுக்கு உண்டு துர்காம்பாள் துர்க்கை இருந்தா போதும் தைரியம் வந்துடும் துர்க்கை அப்படிங்கிற மந்திரம் மட்டும் போதும் தைரியத்தை கொடுக்கிற மந்திரம் இன்னைக்கு இந்த கடகத்திற்கு தேவை தைரியம் அதுதான் வேணும் கடந்த காலத்தில் என்ன ஆயிட்டு பிரம்மன் எழுதின டாப்ல எழுதிட்டான் அதனால சந்தோஷம் வந்தது அதை பத்தி பெரிய அளவில் யோசிக்கல நிரந்தரமா இருந்துருமோன்னு நம்பிட்டோம் நல்லா தூங்கணும் பிடிச்ச மாதிரி இருந்தோம் ஒரு என்ன சொல்லுவாங்க விருப்பங்கள் நிறைய இருந்தது ஃபிலாசபி பேசணும் ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிருக்கலை எழுதிட்டான் அதனால என்ன ஆயிட்டு பதவி ப்ராப்ளம் படிக்கிறதுல ப்ராப்ளம் ஒரே ப்ராப்ளம் தான் அது கலைத்துறையாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் எக்ஸாம் எழுத போனால் மறந்துவிடுது வேலைக்கு போனால் வேலைக்கு உள்ள ஆட்களுக்கு நமக்கு பிடிக்கலை சண்டை வருது வே சினிமா ஆக்டராக இருந்து இல்லை ஒரு ஒளிப்பதிவராக இருந்து டேரக்டராக இருந்து நம்ம நடிக்க போலான்னு போனோம்னா ஒன்றுமே வர மாட்டேங்குது மண்டையில் ஒன்றுமே இல்லை புலம்பிருக்கீங்களா இல்லையா யோசிங்க மருத்துவராக இருக்கிறேன் மருத்துவராக இருக்கிறேங்க ஆனால் பார்த்தீங்கன்னா வேலை செய்ய பிடிக்கலை நானே சர்வீஸ் மைண்டில் உள்ள ஆள் ஆனால் அந்த சர்வீஸே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது என்னமோ என்னமோ ஒன்று செய்யுதுங்க ஒருத்தர் சொன்னார் என்ன உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தர் கேட்டார் கடகராசிக்காரர் போய் என்னமோ செய்துங்க அப்படின்னார் திருப்பி கேட்டார் தான் செய்து சொல்லுங்கள் என்னமோ செய்துங்க அப்படின்னா ஆனால் என்ன செய்யுது உடம்பு சரியில்லைங்க நல்லா கவனிங்க உடம்பு சரியில்லைங்கிறாரு என்ன செய்யுதுன்னு கேட்டால் சொல்லத் தெரில என்னமோ செய்யுது செக் பண்ணால் எல்லாம் நல்லா இருக்கு டாக்டர் எழுத வேண்டியதுதான் கடகராசி அதனால் தான் இதுன்னு எழுத வேண்டியதுதான் வேற வழி கிடையாது ஏன்னா மன பயமும் மன ரீதியான பிரச்சனைகளும் கடகத்திற்கு இப்போ அதிகமாக வேலை செய்யும் இந்த இந்த எழுத்தை கிரிக்கிருக்கிறான் பகவான் அந்த பிரம்மன் அதை இப்போ அழைக்கணும் யாரு கொண்டு அழைக்கலான்னா சாட்சாத் அந்த சிவனுடைய பராசக்தி துர்கா பரமேஸ்வரியால தான் அழிக்க முடியும் அதுக்கு சரஸ்வதியும் மகாலட்சுமியும் அனுக்கிரகம் பண்ணாதான் அழிக்கலாம் மூன்று சக்தி துணை அப்ப என்ன புது விதி படைப்போம் புது விதி படைப்போம் கடகராசி என்பவர்களை இந்த பதிவு பார்க்கக்கூடிய என்ன வயசானாலும் சரி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு புது விதி படைக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக சொல்றேன் தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு கடகராசியிலே பிறந்தவர்கள் கலக்கம் கொள்ள வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் ஒரு புது அந்தஸ்து கெளரவம் உயர் பதவிகள் இதுவரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கப் போகுது இதுக்கு என்ன செய்யணும் தைரியம் நமக்கு வேண்டும் மகாலட்சுமி கிட்டே சொல்லி தைரிய லட்சுமி என்கிட்ட அனுப்பு கிட்ட சொல்லி ஞானத்தை கொடு அதிகமாக கோபப்படுறேன் பூமாதேவிக்கே வலிக்கிற மாதிரி நடக்கிறேன் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கடகராசிக்கு கோபம் வந்ததுன்னா முதல்ல காலில் தான் வரும் ஒரு அரசியல் தலைவர் இருந்தார் ஒரு நல்ல நடிகர் நல்ல மனிதர் அவருடைய சண்டை காட்சியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காலில் தான் அவருக்கு சண்டை போடுவார் அவரை மாதிரி இன்னைக்கு யார் மனுஷன் இல்லை ரொம்ப நல்ல மனுஷன் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அவருக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் அவர் அப்படியே இருக்கட்டும் இப்போ இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த ஃபுட் கோவமே காலில் வரும் யாராவது ஒன்று பேசுனா ஒன்று கையை இப்படி இந்த கையும் கையும் சண்டை போட்டுக்கும் நமக்கு பிடிக்காத சம்பவம் எப்போ நடக்குதோ கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விரலும் சண்டை போட்டுக்கும் இல்லைன்னா கால் பார்த்தீங்கன்னா போட்டு பின்னிக்கிட்டே இருக்கும் நான் இப்போ அடிக்கிறது உங்களுக்கு காதில் உழுவாது இல்லைன்னா வந்து தெரியாது ஏன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து ஜஸ்ட் வரைக்கும் தானே இருக்கும் ஃப்ரேமில் தானே இப்போ காட்டுறீங்க அவ தான் கட்டுவாங்க அதுக்கு மேலே இருக்காது ஏன்னா என்ன என்னோடய ஃபுட்டில் எடுத்து காட்ட மாட்டாங்க எதுக்கு சொல்ல வரேன்னா கோபம் வரும் இப்போ அந்த கோபம் வரும்பொழுது கடகம் புத்திசாலித்தனத்தை மாற்றி அமைச்சிடும் இப்போ ஞானத்தை கொடுக்கணும் இந்த சரஸ்வதி என்ன கொடுக்கணும் இந்த கோபத்தை முற்றிலும் இப்போ தவிர்க்க வேண்டும் என்ன தான் பண்ணுறது இந்த கைப்பிடியை முதல்ல விளக்குங்க கடகராசிக்காரர்கள் தயவு செய்து இந்த கையில் இப்படி இந்த ஒரு ஃபோர்ஸ் ஏதாவது ஒன்று இப்படி போட்டு பிசஞ்சிக்கிறது நகம் கடிக்கிறது இதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க உங்களுக்கு கோபம் போயிடும் தண்ணி குடிங்க சிரிப்பான சம்பவங்களை நினச்சி பாருங்க மகிழ்ச்சியான சம்பவங்களை இல்லைன்னா நல்லா சாப்பிட்டு தூங்குங்க இல்லைன்னா யாருமே இல்லாத இடத்துல போய் உட்காந்துங்க தனிமை ரொம்ப நல்ல விஷயம் அதை விட்டுட்டு எதிர்த்து பேசுறதோ கோபத்தில் ஏதாவது நீங்கள் மெய் மெயினாக பார்க்கும்போது தவறாக முடிவெடுக்கிற இடம் இது கோபம் வந்தாலே கடகம் தவறாக முடிவெடுத்துடும் நல்ல வாய்ப்புகளை விட்டுடுவோம் இதை செய்து இப்போ தவிர்த்து ஆகணும் கடகராசிக்காரர்கள் இதுக்கு என்ன பண்ணலாம் சரஸ்வதி துணை வேண்டும் டீப் ஸ்லீப் நல்ல தூக்கம் ஆழ்ந்த தூக்கம் அதுக்கு பிறகு யாரை பார்த்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க நம்ம சந்தோஷத்தை நம்ம தான் தீர்மானிக்கிறோம் அவங்க இல்லை நம்ம சந்தோஷத்தை நம்ம தான் தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுங்க இந்த வியூகத்தை கொண்டு வாங்க கடகராசி அன்பர்களே அப்போ பிரம்மன் எழுதின அந்த கிருக்கள்கள் மாற்றப்படும் நீங்கள் பிஸ்னஸாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும் சினிமா துறையாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் யார் பேச்சையாவது கேட்டுக்கிட்டு இப்போ ஆடணும்னா நம்ம ஆட்டம் கிழிஞ்சிடும் ஃபஸ்ட்டு என்ன கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே தெய்வ அனுகிரகத்தில் தான் நடக்கும் உங்களுக்கு எல்லாமே திடீர் தான் கடவுளாக பார்த்து உங்களை ஏற்றி விடுவார் நீங்கள் இன்றைக்கி எந்த ஃபீல்டில் வேணாலும் இருங்க நீங்கள் அந்த ஃபீல்டை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க அந்த ஃபீல்டில் இருப்பீங்க இந்த இடத்துக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார் இதுதான் கடவுளுடைய ரகசியம் கடவுளின் ரகசியமே கடகத்துக்கு இதான் அப்படி இவ்வளவு தூரம் வந்த கடவுள் இவ்வளவு தூரம் வந்த அந்த ஞானம் இவ்வளவு தூரம் வந்த அந்த பிரம்மன் அடுத்த ஸ்டெப்பையும் அவர் தானே கொடுத்தாகணும் கண்டிப்பா உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும் ராஜாங்க பதவிகள் கிடைக்கும் அதிகார தோரணைகள் கிடைக்கும் ஆனா உங்களுக்குன்னு உள்ள ஒரு செல்ஃப் இருக்குது பாருங்க உங்களுக்குன்னு ஒரு சுயமான ஒரு வேலை உங்களுக்குன்னு ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு அதை மட்டும்தான் நீங்கள் வெளிப்படுத்தணும் இன்னொருத்தவங்களை காப்பி ரைட் பண்ணவே பண்ணாதீங்க கடகராசிக்காரர்கள் அது உங்களுக்கு செட் செட்டாகாது கடகராசிக்காரர்கள் இன்னொருத்தவங்களை ரைட் பண்ணக்கூடாது சார் நான் சிவாஜி மாதிரி நடிப்பேன் சார் சார் நான் எம்ஜிஆர் நடிப்பேன் சார் சில பேர் அதெல்லாம் வேஸ்ட்டு சார் நான் இந்த தலைவரை போல இருப்பேன் சார் சார் நான் அந்த தலைவரை அதுதான் உங்களோட வெற்றி அந்த பிரம்மன் எழுதிய தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடிய இடம் தடம் அவன் இதுவரைக்கும் கர்மா பேசுல எழுதியிருக்கலாம் ஆனால் அது நமக்கு சில சொதப்பகளை கொடுத்துருச்சு சில கஷ்டத்தை கொடுத்துருச்சு தைரியம் இல்லாம சூழ்நிலை ஆக்கிட்டு ஏதோ தப்பு நடந்த மாதிரி ஃபீல் டோன்ட் தப்பு நடக்கல இப்பயும்பு உங்களை தூற்றுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் உங்களை உயர்த்துவதற்கு ஒரு சிலரே இருக்கிறார்கள் அதில் கடவுள்தான் முதலிடம் கண்ணபரமாத்மா ஒரு வார்த்தை சொல்லுவார் தூற்றுவார் தூற்றட்டும் போற்றுவார் போற்றட்டும் போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே இப்படிதான் கடகராசி கடைசி வரைக்கும் முடிவு பண்ணணும் ஆ அவன் இப்படி பேசிட்டானே அனடா இவன் இப்படி பேசிட்டானே அப்படின்னா கடகராசி டெவலப்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம் அந்த காலத்திலலாம் பார்த்துருக்கீங்களா ஃபோட்டோ எடுப்பாங்க ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த ரோலை கொண்டு போய் ஒரு இருட்டில் வச்சு டெவலப் பண்ணுவாங்க அப்போ தான் அந்த வெளிச்சம் கிடைக்கும் ஃபோட்டோவை எடுக்கும்போது ஒரு இடத்துல வச்சு டெவலப் பண்ணுவாங்க சில கெமிக்கல்லாம் வச்சு அப்போ தான் ஃபோட்டோ நல்ல வெளிச்சமாக பிரைட்டாக அழகாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா இப்பயும் உண்டு அப்போ டெவலப் பண்ணணும் நம்ம டைமிங்கு இப்போ போய் நம்ம சொதப்பிடக்கூடாது கடகராசிக்காரர்களே உங்களுக்கு எழுதப்பட்ட விதி நல்ல விதி அதை மாற்றி அமைப்பதற்கான விதியையும் சரஸ்வதி தேவி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறா மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணுறா இதையெல்லாம் விட தைரியத்தை நீங்கள் விட்டு விடக்கூடாது நீங்கள் என்ன நினைச்சிங்களோ அதை அடைஞ்சே தெரிவிங்க ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடையணும் நீங்க பகலில் முடிவெடுக்காதீங்க இரவில் முடிவெடுங்க முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் இரவில் முடிவெடுங்க வெற்றி கிடைக்கும் இரவில் ஒரு விஷயத்தை சந்திங்க வெற்றி கிடைக்கும் இரவில் உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிங்க வெற்றி கிடைக்கும் அதுக்காக சில பேர் கேட்காதீங்க கல்யாணத்தை ராத்திரில் பண்ணுவாசாதன சில பேர் கேட்பாங்க ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் ஏதாவது யோசிப்பீங்க இப்படிலாம் யோசிக்க கூடாது வாழ்க்கையில் ஹியூமருங்கிறது கடகத்துக்கு கூட பிறந்தது அது எப்படின்னா மற்றவங்க சிரிக்கிறத கேட்டு சிரிப்பாங்க அது சிரிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா அஹஹான்னு சிரிக்கத் தெரியாது ஒரு கீச் இந்த ஒன்று ஸ்மைலாக சிரிக்க தெரியும் இல்லைன்னா கதவுல மாட்டின எலி மாதிரி சிரிக்க தெரியும் உண்டா இல்லையா யோசிங்க அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் பரிபூர்ணமாக இருக்குது ஆனந்தம் பரிபூர்ணமாக இருக்குது நிச்சயமாக சொல்கிறேன் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் இது நல்ல நேரம் அந்த எண்ணங்கள் ஈடேறுவதற்கு அடுத்த பதிவில் நான் சில மந்திரங்களை உங்களுக்கு கொடுக்குறேன் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஏன்னா ஒரே பதிவில் என்னால் கொடுக்க தான் இப்போதைக்கு கடகராசிக்கு இந்த பதிவோட நோக்கம் என்னென்னா பிரம்மன் சில விதிகளை எழுதிட்டான் அது கொஞ்சம் நாம் நினச்ச மாதிரி இல்லை அதை இப்போ சரிப்படுத்துகிற நேரம் இந்த நேரம் கடகத்திற்கு இவ்வளவு தான் அந்த பிரம்மன் எழுதினோது கிரிக்கிடுச்சு பேனா அப்படி உட்காந்து இப்படி எழுதுறான் எழுதும் போது இப்படி கிரிக்கிடுச்சி அதில் ஒரு கா வந்து கூ மாதிரி போய்ட்டு போயிச்சா இப்போ என்ன பண்ணுறாங்க நமக்கு அந்த தைரியம் இருக்கணும் கூவை போனால் என்ன ஐயா நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன் நான் வெற்றி பெறுவேன் நான் தூங்குவேன் கும்பகரணம் மாதிரி ஆனால் எழுந்தனா புயலாக வேலை பார்ப்பேன் இப்படி சொல்லணும் கடகராசி எழுந்தா புயலாக வேலை பார்ப்பேன் இதுக்கு யார் உங்களுக்கு சப்போர்ட்டு தைரியத்தை கொடுக்குற துர்கை உங்களுக்கு ஒரு கையே கொடுக்குறா சுவாமிக்கு எப்படி நாலு கை இருக்கு எட்டு கை இருக்கு அதே மாதிரி தான் கடகராசிக்கு இருக்கு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை உங்களை என்னைக்குமே தோக்காது படிக்காம போய் பரீட்சையில் உட்காந்த கூட பாஸ் ஆயிடுவீங்க சார் நடிக்கிற மூடே இல்லைனாலும் நடிப்பு வரும் சார் பேசுற ஆற்றலே இல்லைனாலும் பேச்சு வரும் சார் ஏன்னா இறக்க குணம் அதிகமாக உண்டு சென்டிமெண்ட் ரொம்ப சென்டிமெண்ட் உங்களை சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா சென்டிமெண்டாலும் லாக் பண்ணுவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க எமோஷனல் லாக் பண்ணுவாங்க இந்த எமோஷனலுக்கு லாக் ஆகக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் உண்மையா இந்த எமோஷனல்ல தான் நம்ம லைஃபே ஸ்பாயிலா போயிடுச்சிங்க கடகராசிக்கு நிறைய பேர் எமோஷனல் பிளாக் பண்ணிட்டாங்க அதில் போய் மாட்டிக்கிட்டேன் சில பேருக்கு நல்ல பேர் புகழ் கௌரவம் உயர்வு எல்லாம் அப்படி வர வேண்டிய நேரம் நம்மளை பேசாதவனா பேச வர அளவுக்கு வச்சுட்டோம் அது மாதிரி போயிடுச்சு சில பேருக்கு நல்ல ஸ்டேஜ் கிடைக்கிற இடம் கிடைக்காம போகுது இப்படி இந்த இடம் கவனமா இருக்கணும்னா ஏதோ நல்லதுக்காக தான் அந்த பதிவு பார்த்திருக்கிறோம் இப்போ நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம் திருப்பி சொல்றேன் துர்க்கை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க நான் அடுத்த பதிவுல நிறைய மந்திரங்கள் உங்களுக்கு சொல்லி போறேன் அஞ்சு வகை மந்திரம் சொல்லி போறேன் அதுக்கு முன்னாடி துர்க்கையை புடிச்சுக்குங்க கடகராசிக்காரர்கள் மன தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க காத்தியாயநாய் மகே கண்யா குமாரி தீமகி தன்னோ துர்கி மாதிரி உங்க வைராக்கியத்தை விடாதீங்க உங்க எண்ணத்தை கரெக்டாக வைங்க நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக வைங்க அது போட்டியாக இருக்கட்டும் ரேஸாக இருக்கட்டும் விளையாட்டாக இருக்கட்டும் கலையாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் சர்வீஸாக இருக்கட்டும் எல்லாத்திலையும் வெற்றி பெறுவீங்க நீங்க செய்ய வேண்டியதுலாம் தான் ஒண்ணுதான் தைரியத்தை அதிகப்படுத்துறது அப்போ உங்களுக்கு தோழனாக யார் இருப்பாங்கன்னா கடவுள் மட்டுமே தோழன் கடவுள் மட்டுமே அக்சப்ட் பண்ணுவார் உங்க ப்ரேயர் எல்லாம் உங்க வீட்டு சுவாமி ரூம்ல போய் உட்காருங்க ஜபம் பண்ணுங்க பிரேயர் பண்ணுங்க உங்க வீட்டு சுவாமி ரூம கதவை சாத்திக்கிட்டு உள்ள உட்கார்ந்து ஒரு வேலைக்கு ஏத்திட்டு கடவுளே எனக்கு இதை செஞ்சு கொடுங்க நான் இப்படி ஒரு மனசு சங்கடத்தில் போய் நிற்கிறேன் இந்த கடகத்தில் பிறந்ததுனால என்னவோ தெரியல நான் இப்படி ஒரு பேர் இழுக்குக்கு வந்து நிற்கிறேன் எனக்கு வாழவே பிடிக்கல நான் ஒரு தப்பாக முடிவு எடுத்துட்டோன்னு எனக்கு தோணுது இந்த முடிவு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு எனக்கு எல்லாம் மாறணும் என் லைஃப்பில் ரொம்ப டேமேஜில் நிற்கிறேன் அந்த நேரம் இந்த டேமேஜ் டைம் எனக்கு மாறணும் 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 கடகம் வீண் போயிட்டோன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது நான் கூடாது கடவுளே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க கட்டி பிடிச்சிக்குங்க கடவுளை ஒரு படத்தில் ஒரு நடிகர் கட்டி பிடிப்பார் கட்டிப்பிடி வைத்தியம் ஒரு உலகநாயகன் நடித்த படம் அது படமாக நம்ம பார்க்கக்கூடாது இன்னைக்கு பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய இடம் அந்த கட்டிப்பிடி வைத்தியம்தான் ஆனால் கட்டி பிடிப்பதற்கு ஆள் இல்லை எல்லாம் அதை பயன்படுத்திக்கிறவங்க தான் இருக்கிறாங்க அப்போ கடவுள் ஒருத்தர் தான் நமக்கு உண்மையான தோழன் உண்மையான குரு உண்மையான ஆசான் உண்மையான சகோதரன் எப்படி வேணாலும் கடவுளை நினைக்கலாம் நண்பனாக நினைக்கலாம் மார்க்கண்டையர் எப்படி ஆலிங்கனம் பண்ணிக்கிட்டார் கட்டி பிடிச்சாரோ அதே போல இந்த கடகராசிக்காரர்கள் ஆலிங்கனம் பண்ணிங்க நீங்க சின்னதா சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுங்க கடகராசிக்காரர்களை சிவன் பிரம்மத்தை கொடுப்பவர் செயலை இந்த துர்க்கை சக்தியை கொடுக்கக்கூடியவள் உங்களுக்கு இப்ப தைரியம்தான் தேவை தைரியமும் சிவலோகம் யோகம் சிவனோட யோகம் கிடைச்சதுன்னா இந்த லோகத்தையே நீங்கள் ஆட போகிறீங்க இந்த உலகத்தையே ஆட இப்போ நடந்தது எல்லாம் சும்மா வெறும் கண் துடைப்பு கஷ்டம் முடிஞ்சு போச்சு இனிமே உங்களுக்கு நல்ல நேரம் பெஸ்ட்டு டைம் உணர்ந்துட்டீங்க உணர வேண்டிய இடத்தில் கடகம் வந்து விட்டது யாரையோ நம்பி பயணம் பண்ணதை விட இனி உங்களை நம்பி பயணம் செய்ய வேண்டும் அந்த பயணம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் இதுதான் இந்த பதிவு கடகராசிக்காரர்கள் உங்களை நம்பி பயணம் செய்ய வேண்டும் வேற உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை மட்டும் வெளிப்படுத்துங்க உங்களுக்கு என்ன பேச்சு வருதோ அதை மட்டும் பேசுங்க யாரையும் ரைட் பண்ணி பேசாதீங்க இவரை போல அவரை போல எதுவுமே வேண்டாம் கடகத்துக்கு அது ஒத்து வராது தம்பி உனக்கு நடிக்க வராது சகோதரா உனக்கு நடிக்க வராது சகோதரியே உனக்கு நடிக்க வராது அப்படின்னா என்ன நடிப்புனா நீங்க படம் அப்படி சொல்லலை உலக வாழ்க்கையில இல்ல வாழ்க்கையில நடிக்க வர உண்மையே தான் உங்களுக்கு நீங்க ஒரு கலைத்துறையில இருந்தவராக இருந்தாலும் கூட உண்மையை தத்ரூபமா இறங்குவீங்க பிசுறு தட்டாது காப்பி ஏதாவது பார்த்தீங்கன்னா எது கார்பன் எது உண்மை பொய்யும் தெரியாது அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் மனம் இப்பொழுது வெந்திருக்கிறதுன்னு சொன்னா உண்மை வெந்திருக்கிற வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் ஏற்படக்கூடிய காலம் இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்னுடைய பிரார்த்தனைகள் அந்த அம்பால்கிட்ட நான் வைக்கிறேன் உங்களுக்காக கடகராசிக்காரர்கள் மேலும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க பொய்யான உலகத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ங்கிறத நம்புங்க உங்களுக்கு நிறைய குருமார்கள் உதவி செய்ய காத்திருக்கிறாங்க அந்த குருவை பிடிச்சிக்கிங்க யார் எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணாதீங்க ஆனா கூட இருக்கிறவர்கள் உங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் உங்களால் அவர்கள் என்ன என்ன பண்ணலாம் வேணாலும் இருக்கலாம் இந்த ஒரு மட்டும் மட்டும்தான் நீங்க எடுக்கணும் கடகராசிக்காரர்களே இந்த பதிவு சும்மா ஏதோ விளம்பரத்துக்காக இல்லை உங்க வாழ்க்கையில விருப்பங்கள் நடக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோடு நான் அந்த பதிவு பண்றேன் உங்க விருப்பங்கள் நடக்கணும் அதுக்கு தைரியத்தை விட்டுடாதீங்க முழு முயற்சியோட முழு மூச்சா செயல்படுங்க கண்டிப்பாக வெற்றி பெறும் சிவசக்தி அனுகிரகம் உங்களுக்கு உண்டு துர்க்கை உங்களுக்கு அனுகிரகம் பண்றா மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு துர்க்கையையும் குருவோடைய அருளையும் பெருங்க போதுமானது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் என்ன நினைச்சிங்கள வெற்றி அடைய முடியும் அடுத்து வரக்கூடிய பதிவில் உங்களுக்காக சில மந்திரங்களை கொடுக்க போறேன் அந்த மந்திரங்களை எடுத்துக்கோங்க மிகப்பெரிய மாற்றத்தை கடகம் சந்திக்க போகிறது சவால் விட்டு சொல்றேன் நீங்கள் தோத்துருவீங்க நீங்க வீணா போயிடுவீங்க உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் இதுக்கெல்லாம் நீங்க லாய்க்கு பட்டு வரமாட்டீங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் திருப்பி சொல்லுங்க வந்துட்டேன்னு சொல்லு திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுங்க நிரப்ப முடியாத இடத்தையும் நீங்கள் நிரப்பக்கூடியவர்கள் உங்களை வெறுத்தவர்களும் ஆணும் வாயை பொழந்து பார்க்க போகிறாங்க சில பேர் வாயை பொலந்துடுவாங்க அதனால் கடகராசிக்காரர்களே உங்களை வீழ்த்த யாரும் வர முடியாது உங்களை யாரும் வீழ்த்த வர முடியாது அதனால் கடகராசிக்காரர்கள் பொறுமையாக இருங்க கண்களில் இருக்கிற அந்த கண்ணீரை தொடச்சிருங்க ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ்ஸு கதவை பூட்டிக்கிட்டு அழுகுறது தான் உடனே கண்ணில் எங்கேருந்து தான் தண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல கடை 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 கடன் அது வந்துடும் ஆனால் கண்ணுல தண்ணி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இறுக்கமாக இருப்பீங்க ஃபோர்ஸாக உங்களை பார்த்துட்டு என்ன இவ்வளோ மோசமான ஆள் மாதிரி சொல்கிறது சொல்லுவோம் ஆனால் கண்ணீரும் அதிகமாக வரும் அப்படின்னா என்ன செல்ஃப் கான்ஃபிடென்ட் அங்கங்கே மிஸ் ஆகுது இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இப்போ அதிகப்படுத்தணும் நிறைய தியானம் பண்ணுங்கள் தியானம்னால் கண்ணை முடிந்துட்டு உட்காந்துருக்கிறது கிடையாது ரொம்ப ரிலாக்ஸாக உட்காருங்க நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் வேறு ஒன்றும் ஹெல்ப் பண்ண மாட்டோம் இதே வீடியோவில் நான் பண்ணுறேன் நிச்சயமாக நல்லது நடக்கும் பிள்ளைகளா குறை இல்லைப்பா நீங்கள் எல்லாம் நல்லா வருவீங்கப்பா ஏதோ கனவு போல சில விஷயங்கள் நடந்து போயிடுச்சு சில விஷயங்கள் அழிஞ்சு போயிடுச்சு கவலைப்படாதீங்க பிரம்மன் உங்களுக்கு மீண்டும் அந்த கிருக்கல்களை சரி பண்ண அவனுடைய மனைவி மூலமாகவே நடத்துறான் விளையாட்டை சரஸ்வதி ஹெல்ப் பண்ண போறா மகாலட்சுமி பெருமாள் மகாலட்சுமி மூலமா உங்களுக்கு ஹெல்ப் பண்றான் பகவான் சிவபெருமான் துர்கா பரமேஸ்வரி மூலமா ஹெல்ப் பண்றா துர்க்கை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறா இவங்க எல்லாம் பெரிய சப்போர்ட்டிங்காக வர போறாங்க உங்க வாழ்க்கையில இந்த பதிவுக்கு பிறகு உங்க வாழ்க்கை நல்ல மாற்றத்துக்குள்ள வரும் நிச்சயமா எழுதி சொல்றேன் மனசார நான் சொன்ன மாதிரி உங்க கோயில்ல உங்க வீட்டில் சுவாமி ரூமுல உட்கார்ந்து மனசார அழுத்து பிரார்த்தனை பண்ணுங்க வெளியில வரும்போது சிரிச்சுக்கிட்ட கதவை தொடங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நீங்க கண்டிப்பாக சீரும் சிறப்புமா இருக்க போறீங்க உங்க எண்ணங்கள்லாம் பழிக்க போகுது வாக்கு சூட போகிறீங்க இன்னும் சில பேர் மகுடமே சூட போறீங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் குறைவில்லாத செல்வத்தை நிச்சயமாக கடகத்திற்கு இறைவன் கொடுப்பார் கொடுப்பார் கொடுப்பார்